வடமாகாணம் வறுமையில் வாடுகிறது, வடமாகாணம் கல்வியில் வீழுகிறது என்று எங்களை எமோஷனலாக தாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், உள ரீதியாக எங்களை தாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கும். இருந்த போதும் கூட எங்களுடைய மாணவர்கள் ஏஎல் பரீட்சையில பல்கலைக்கழக தெரிவுகளில் சிறப்பாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் ஒன்றும் பதற தேவையில்லை, பயப்பட தேவையில்லை, நாங்கள் வீழ்ந்து போகிறோம் என்றெல்லாம் சிதற தேவையில்லை. சரியாகத்தான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதுக்கான பிழைகளை நாங்கள் கண்டறிந்து நாங்களே அதை திருத்திக் கொள்வதன் மூலமாக சில வழிகளில் அரச கட்டு அரச கட்டமைப்பினூடாக கூட பலரும் பல உதவிகளை செய்யலாம். பிரதேச செயலங்கள் இருக்கின்றன, சமுத்தி உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள், பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள், கிராம சேவகர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் வன்னியில் இருக்கிற கிராம சேவகர்கள் எல்லாம் அரசாங்க வேலை செய்கிறார்கள் தான் என்றதை தாண்டி அவர்களும் தமிழர்கள் தான். அவர்களுக்கும் இன உணர்வு இருக்கிறது, அவர்களுக்கும் மக்கள் ஒருவான அக்கறை இருக்கிறது. அரச ஊழியர்கள் பலருக்கு, அந்த ஆசிரியர்கள் பலருக்கு, அதிபர்கள் பலருக்கெல்லாம் அந்த அக்கறைகள் எல்லாம் இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய கட்டுமானத்தை வைத்துக் கொண்டு எப்படி இதற்கான உதவிகளை செய்யலாம் என்றதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். அப்ப அந்த இடத்துல தான் அரசாங்க கட்டுமானத்தை வச்சுக்கொண்டு இப்படி இந்த உதவி செய்யணும் என்றதான் அரசியல்வாதிகளுடைய வகிவாகம் இங்க அதிகளவாக அதிகளவாக தேவைப்படுகிறது. அப்ப அதெல்லாத்தையும் சரியாக ஸ்திரமாக கட்டுப்படுத்தி சரியாக செய்கிறதன் மூலமாக நாங்கள் வந்து இந்த பணம் விரயமாக செல்வதையும் வருகின்ற பணத்தை நூறு வீதம் பயன்படுத்துறது தொடர்பாகவும் நாங்கள் வெற்றி காணலாம் என்பது ஒரு கருத்தாக அமைகிறது.